ஞானகுரு அவர்கள் அகஸ்தியனை பற்றி கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் ஒரு முக்கியமான உபதேசமாகும். என்றால் அணுவின் ஆற்றலை தனக்குள் அகத்தினை அறிந்திட்ட உணர்வுகள் அவன் வெளிப்படுத்திய மூச்சலைகள் இங்கே நமக்கு முன் பரவிக்கொண்டே உள்ளது. அதை நாம் பெற அந்த அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள் உணர்வுகளை ஞானகுருவின் அருளால் நாங்கள் அனைவரும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று நாம் ஏங்கி தியானிப்போம். குருநாதர் காட்டிய அந்த அருள் வழியில் அந்த அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள் உணர்வுகளை ஏங்கி சுவாசித்து உயிருடன் இணைத்து அந்த உணவின் உணர்ச்சிகளை நம் உடல் முழுவதும் பரவச் செய்வோம். அகஸ்தியன் பெற்ற அருள் சக்திகளை நம் உடலில் உள்ள அணுக்களில் எல்லா அணுக்களிலும் இணைக்கப்படும் பொழுது அவன் அறிந்த உணர்வும் அவன் ஒளியாக மாற்றிய உணர்வுகளையும் நாம் பெற முடியும். இவ்வாறு நம் உடலில் உள்ள அணுக்களை எல்லாம் மாற்றினால் அவை அதனுடைய வேலைகளை செய்யும். அகஸ்தியனும் அவர் மனைவியும் எவ்வாறு இரு உயிரும் ஒன்றாக இணைந்து துருவ மகரிஷியாக அவர்கள் ஆனார்களோ, ஒளியாக மாற்றி விண்ணின் ஆற்றலையும் தங்களுக்குள் ஒளியாக மாற்றி எந்த விண்ணின் நிலையை அகஸ்தியரும் அவர் மனைவியும் அடைந்தார்களோ, இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, அந்த அருள் சக்திகளை நாங்கள் அனைவரும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஒவ்வொரு நட்சத்திரங்களும் பல வகையான இயக்கங்கள் கொண்டு இயங்கினாலும் நம் பிரபஞ்சத்திற்குள் வரும் நஞ்சினை ஒளியாக மாற்றிடும் சக்தி பெற்றதுதான் துருவ நட்சத்திரம். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை அவர்கள் பெற்ற வழியில் அந்த அருள் ஒளியின் உணர்வுகளை பெற வேண்டும் என்று நம் உயிரான ஈசனிடம் வேண்டி ஏங்கி நாம் தியானிப்போம். நம் நினைவுகள் அனைத்தும் நம் பூமியில் துருவ பகுதியை நோக்கி செல்லட்டும். துருவ நட்சத்திரத்துடன் நம் நினைவாற்றலை இணைப்போம். சூரியனுடைய காந்த சக்திகள் கவர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வுகளை நாம் நுகர்வோம். நம் உயிருடன் இணைந்து நம் உடல் முழுவதும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை உடல் முழுவதும் பரவச் செய்வோம். நம் இரத்த நாளங்கள் முழுவதும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பரவச் செய்வோம். உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களையும் ஞான குருவும் சரி, மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரும் சரி, சகல சித்தர்களும் ஞானிகளும் எவ்வாறு தங்கள் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அந்த துருவ நட்சத்திரம் வெளிப்படுத்தும் உணர்வுகளை உணவாக கொடுத்தார்களோ, பெரும்படி செய்தார்களோ, அதை நாமும் செயல்படுத்துவோம்.
ஒவ்வொரு அணுக்களிலும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை ஒன்றச் செய்வோம். துருவ நட்சத்திரத்துடனேயே நாங்கள் என்றும் ஒன்றி வாழ்ந்திட வேண்டும். அருள்வாய் ஈஸ்வரா என்று நாம் உயிரான ஈசனிடம் வேண்டுவோம். இவ்வாறு நாம் ஏங்கி நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்தையும் ஏகாந்த நிலை பெறச் செய்வோம். மகிழ்ந்திடும் உணர்வுகளை நாம் பெற்று பேரானந்த பெருநிலை பெறுவோம். அந்த உணர்ச்சிகளை நமது உயிர் ஊட்டும். இப்பொழுது ஞானகுரு அவர்கள் இந்த வழிப்படி நீங்கள் செய்வீர்கள் என்றால் உங்கள் உடலில் மகிழ்ச்சியும் மகதம், மகதம் என்றால் மகத்தான அருள், மகத்தான அருள் அணுக்களாக அருள் சுவையின் உணர்வை ஒளியாக மாற்றிடும் அந்த நிலை பெறுவீர்கள். அதே சமயத்தில் துருவ நட்சத்திரத்தினுடைய இயக்கத்தை பற்றியும் ஞானகுரு இங்கே தெளிவாக்குகின்றார்கள் என்றால் இது முக்கியமானது. சாதாரணமாக நஞ்சு மோதும் பொழுதுதான் ஈர்க்கக்கூடிய சக்தியே உருவாகின்றது. இதை போன்று நமது துருவத்தின் வழியாக பூமிக்குள் வரும் உணர்வினை துருவ நட்சத்திரம் அந்த நஞ்சுடன் மோதி அதையே ஒளியாக மாற்றுகின்றது. அதாவது தனக்குள் மோதும் நஞ்சினை அந்த துருவ நட்சத்திரம் எப்படி ஒளியாக மாற்றுகின்றதோ அந்த உணர்வின் தன்மையும் நாங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று நாம் தியானிக்கும் பொழுது நமக்குள் மோதும் நஞ்சினை ஒளியின் உணர்வாக, ஒளியின் சிகரமாக மாற்றும் அந்த நிலை பெறுகின்றோம், தகுதி பெறுகின்றோம். அதற்குத்தான் உங்களுக்கு இதை ஞாபகப்படுத்தி இது பழக்கப்படுத்துகின்றோம். இந்த உயர்ந்த உணர்வினை உயிரான ஈசனிடம் வேண்டி ஏங்கி பெறுங்கள். அந்த ஒளியாக மாற்றும் அந்த உணர்வுகள் எங்களுக்குள் உருப்பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஏங்கும்படி சொல்லுகின்றார் ஞானகுரு. ஆக நஞ்சின் மோதலில் ஒளியின் உணர்வாக உருவாக்கிய உணர்வினை நஞ்சின் மோதலில் ஒளியின் உணர்வாக உருவாக்கிய அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வினை நம் உடலில் உள்ள அணுக்களை இவ்வழியில் நாம் சிருஷ்டியாக பிரம்மமாக நாம் உருவாக்க வேண்டும் என்று ஞானகுரு அவர்கள் இந்த உபதேச வாயிலாக நமக்கு தெளிவாக்குகின்றார்கள். அந்த அகஸ்தியன் அவனுடைய ஆற்றலை நாம் பெறுவோம். அகஸ்தியமா மகரிஷிகள் அருள் சக்திகளை பெறுவோம். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பெறுவோம். நஞ்சினை ஒளியாக மாற்றிடும் அந்த அரும்பெரும் சக்தி ஞானகுரு அருளால் மாமகரிஷி ஈஸ்வராய குருவின் அருள் சக்தியால் நாம் அனைவரும் பெறுவோம். உயிரோடு ஒன்றி வாழ்வோம். துருவ நட்சத்திரத்தோடு ஒன்றி வாழ்வோம். மகரிஷிகளோடு ஒன்றி வாழ்வோம். மகரிஷிகளின் அருள்வட்டத்தில் ஞானகுரு சொன்னது போன்று மகதம் அருள் மகத்தான மகிழ்ந்து வாழக்கூடிய சக்தியாக நாம் பெறுவோம். இந்த உடலை உருவாக்கிய எல்லா அணுக்களுக்கும் இந்த மகிழ்ச்சி பெறும் உணர்வுகளை நாம் ஊட்டுவோம். பேரானந்த பெருநிலை அடைவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.